காலையிலேருந்து 130 ரூபா சம்பாதிச்சிருக்கீங்க. இதையும் பார்த்துங்க.
இது இன்னும் என்ன ஒரு பிரச்சனைனா, கஸ்டமர் வந்து ராங் லொக்கேஷன் பண்ணிட்டுருவாங்க.
அதே மாதிரி வெயில் மழை எதுனா.
காலகட்டத்தில் நாம் கடைக்கு சென்று உணவு வாங்க வேண்டும் என்று சொன்னால் நாம் தனியாகவே வீட்டிலிருந்து வாகனத்திலோ அல்லது நடந்தோ சென்று ஹோட்டல் என்று சொல்லக்கூடிய உணவு கடைகளுக்கு சென்று உணவு வாங்குவதை நாம் வழக்கமாக கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் உணவுப் பொருட்கள் மென்பொருட்கள் மூலம், சாஃப்ட்வேர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த மொபைல் ஆப்புகள் மூலம் விற்கப்படுகின்றது. அதற்காக சில நிறுவனங்கள் சில நபர்களை வேலைக்கும் வைத்து அவர்களுக்கு பணியாட்களாக நியமித்து அவர்களுக்கு ஊதியம் கொடுத்து சேவையை செய்து வருகின்றார்கள். இன்றைய காலகட்டத்தில் தவிர்க்க முடியாததுதான் இந்த zomato, swiggy என்று சொல்லக்கூடிய இந்த மென்பொருட்கள், அதாவது மொபைல் ஆப்புகள். இதன் மூலமாகத்தான் இன்றைக்கு உணவுகள் வழங்கப்படுகின்றது, விநியோகிக்கப்படுகின்றது. இந்த உணவு விற்பனையில் ஈடுபடக்கூடிய இந்த zomato, swiggy ஊழியர்கள் என்ன மாதிரியான சிரமங்களை எதிர்கொள்கின்றார்கள், இந்த உணவுப் பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய இந்த zomato, swiggy ஊழியர்கள் என்ன மாதிரியான சிரமங்களை மேற்கொள்கின்றார்கள், இவர்களுக்கு இவர்களுடைய வேலைகளில் என்ன விதமான சிரமங்கள் இருக்கின்றது, இவர்கள் எப்படியெல்லாம் இதையெல்லாம் எதிர்கொள்கின்றார்கள் என்று அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளப் போகிறோம். வாருங்கள், கேட்டு தெரிந்து கொள்வோம்.
என் பேர் வின்சென்ட். பக்கத்தில் திருமலராபுரத்துலேருந்து வர்றேன்.
என்ன மாதிரியான சிரமங்களை நீங்க அனுபவிக்கிறீங்க?
அதாவது கஸ்டமர் சைடில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன இருந்தாலும் நம்ம புதுக்கோட்டை மக்கள் நம்ம அனுசரித்து போய்க்கலாம். ஸ்விக்கி கம்பெனி இருக்குது பாருங்கள், அதை பற்றி தான் பெரிய பிரச்சனை. அதாவது எந்த ஏர்னிங் பண்ண விடுறதில்ல. அதாவது 14 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறோம், 600 700 மேலே சம்பாதிக்க விடுறதில்ல. அது ஒன்று. ரெண்டாவது வந்து இது உள்ளே பயங்கர பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் வந்து ஒரு எப்படி ஒன்றுசோட உங்களுக்கு காமிச்சா மட்டும்தான் உங்களுக்கு புரியும், பார்க்குற எல்லாருக்குமே புரியும். ஆனால் வேலை பார்க்குறவங்க எல்லாருக்குமே நல்லாவே புரியும். ஏன்னா ஒரு ரூபாய்க்கு நாங்கள் வந்து நைட்டு ஒரு ரூபா கொடுத்தா கம்பெனி சைட்லேருந்து 300 ரூபா எங்களுக்கு தரணும், தர மாட்டாங்க. 9:30 மணி நிப்பாட்டி நைட்டு 10:45 ஆக்குவாங்க. நாங்கள் இங்கேருந்து 18 கிலோமீட்டர் போகணும். இது எப்படின்னு பார்த்துங்க நீங்கள். நாங்கள் அதை விட்டுட்டு போகிறதுக்கே எங்களுக்கு மனசு இருக்கு. ஏன்னா 14 மணி நேரம் நாங்கள் வேலை பார்க்குறோம். அவன் வந்து எந்த ஒரு பெரிய இதெல்லாம் ஒன்றும் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணல. 4 கம்ப்யூட்ரு, 4 பேர் 5 பேர் வேலை, அவ்வளோதான். நம்மளை கனெக்டிங் பண்ணிக்கிறான், நம்மளை வச்சு வேலை செய்கிறான். 300 400 பெட்ரோல் போடுறோம். வண்டி வேலைக்கு விட்டால் 400 500 5000 இருந்தால் தான் வேலை பார்க்க முடியும். நம்ம உடல் உழைப்பு என்னாச்சு, நேரம் என்னாச்சு? ஆன் பண்ண டயத்துலேருந்து இது வரைக்கும் நான் எத்தனை எவ்வளோ சம்பாரிச்சிருக்கீங்க பாருங்கள். காலையிலேருந்து 130 ரூபா சம்பாரிச்சிருக்கீங்க. இதையும் பார்த்துக்குங்க. நான் 200 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டிருக்கேன், காலை சாப்பாடு சாப்பிட்ருக்கேன், மதியானம் சாப்பாடு சாப்பிட்ருக்கேன்.
இப்போ இதில் எங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு எனக்கு, அதாவது நீங்கள் கேட்கலாம், டெய்லியும் நீங்கள் ஓட்டுறீங்க எப்படி நீங்கள் பண்ணுறீங்கன்னு சொல்லி. கடைசி 3 மாதமும் இதே நிலைமை தான். இது முதல் காரணம் என்னென்னா, ஆள் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. 40 பேர் உள்ளே இருக்காங்க. புதுக்கோட்டை அந்த அளவுக்குலாம் பெரிய சிட்டியெல்லாம் கிடையாது. 15 பேர் இல்லைன்னா 12 பேர் இருந்தால் போதும். வந்தோமா வேலையை பார்த்தோமான்னு போயிட்டே இருக்கலாம். விட மாட்றாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனை. நான் என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்விக்கி zomato pan பண்ணாலே உலகமே நல்லாயிருக்கும் என்னைய கேட்டால். நான் இங்கே தான் வேலை பார்க்குறேன், அதான் உண்மை. சூப்பராக சம்பாதிக்கிறாங்க, நல்லா ஏமாற்றி சம்பாதிக்கிறாங்க.
வணக்கம், என் பேர் ஜெயராமன். நான் ஸ்விக்கியில் வந்து இப்போ ஒரு 1.5 வருஷமாக வேலை பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி வந்து நான் நகராட்சியில் வேலை பார்த்தேன். எனக்கு அந்த வேலை பிடிக்கலன்ட்டு இதில் வந்து வந்தேன். இது எனக்கு ஓரளவு பிரச்சனை இல்லை, ஓரளவு ஒரு நல்லா வருமானம் வருது, எனக்கு பிரச்சனை இல்லை. இது இன்னும் என்ன ஒரு பிரச்சனைனா, கஸ்டமர் வந்து ராங் லொக்கேஷன் பண்ணிட்டுருவாங்க. இந்த மெடிக்கல் காலேஜ்னால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு 20 ரூபா 30 ரூபா சேவ் பண்ணுறதுக்காண்டி முன்னாடியே பின்ன வச்சுட்டு அங்கேயே வர சொல்லுவாங்க. பார்த்தா அங்கே எமர்ஜென்சி காலம் அங்கே இங்கே வர சொல்லுவாங்க. அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி மழையெல்லாம் பார்த்தீங்கன்னா மழையில் அதில் கொண்டு நைட்டு ஒரு 10, 10.5 கிலோ ஒன்று கொடுப்போம். மாடிக்கு 2ஆம் மாடி 3ஆம் மாடிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் பண்ணுவாங்க. இறங்கி வந்து வாங்கலாம், வாங்கி மழையில வந்து வாங்கலாம். ஆனால் எங்களை வந்து நீங்கள் மாடிக்கு தான் வாங்க, உங்களுக்கு தான் பே பண்ணியிருக்கலாம், நீங்கள் அந்த மாடிக்கு வந்து கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் அதெல்லாம் அந்த பிரச்சனை இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இந்த ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு சில பேர் அந்த கொஞ்சம் இது பண்ணுவாங்க. மேக்ஸிமம் இங்கே ஒரு பெண்ணு போட்டிருப்பாங்க, திருவப்பூர் அங்கே அது மாதிரி பண்ணுவாங்க. ஒரு சில நேரத்துலலாம் நைட்டு ஒரு 10 மணிக்கெல்லாம் லாங்கு இது மாதிரி மேலூர், சத்தியமங்கலம் அங்கே அந்த சைடெலாம் இருந்து ஆர்டர் வரும். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பின்ன வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேயே வச்சுட்டு உள்ள கிராமத்துக்குள்ளே ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் உள்ளே வர சொல்லுவாங்க. அதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் லாஸ் தான். எங்களுக்கு கம்பெனி சைடு தரது பார்த்தீங்கன்னா ஒரு 60 ரூபா 50 ரூபா வந்துடும். எங்களுக்கு பெட்ரோல் பேவே அது அவ்வளோ கூட தான் போகும்.
வணக்கம், என் பேர் ராம்குமார். நான் இப்போ ஸ்விக்கியில் 2 மாதமாக இருக்கேன். இங்கே வந்து டைமிங் காலைல 11 மணிக்கு வரணும். திரும்ப 11 மணிக்கு தான் நைட்டு க்ளோஸ் பண்ணணும். இதுக்கடையில் வந்து இடையில பிரேக் போக முடியாது. இடையில 1 ஹவர் தான் போகணும். அதுக்கடையில் நம்ம ஆர்டர் ரிஜெக்ட் பண்ணாவோ இல்லை நம்ம ரெஸ்ட்டு எதையும் ரெஸ்ட்டில் போனாவோ நமக்கு இன்சென்டிவ்னு ஒன்று வராது. ஒவ்வொரு ஆர்டருக்கும் இன்சென்டிவ் கொடுப்பாங்க. நம்ம அந்த ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் தான் இன்சென்டிவ் வரும். அப்படி இல்லைன்னா அதுக்கான இன்சென்டிவ் கட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி வெயில் மழை எதுனாலும் நம்ம ஆர்டர் கொண்டு போய் தான் கொடுக்கணும். இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி இல்லைனா பெனால்ட்டி போட்டுருவாங்க. அந்த ஒரு டைமிங் இருக்குது, குறிப்பிட்ட டைமிங்குள்ளே போய் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் இருக்குது. ரூல்ஸே நம்ம கடைப்பிடிச்சி போனாலும் கஸ்டமர் என்ன கோவத்தில் இருப்பாங்களோ நம்ம அதில் நார்மலாக அவங்க நம்ம நார்மலாக தான் பேசணும். அவங்க எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் அந்த டென்ஷன் நம்மள்ட்ட தான் காட்டுவாங்க. அப்படி இருக்கும்போது அனுசரித்து நம்ம கொடுத்துட்டு வரணும். அவங்கள்ட்ட திரும்ப இது பேசினோம்னா நமக்கு ரேட்டிங் போட மாட்டாங்க. அதை விட்டு நமக்கு திரும்ப அவங்கள்ட்ட இருந்து ஆர்டர் வராது. ஸோ நம்ம கஸ்டமர் என்ன டென்ஷனில் இருந்தாலும் அதை நம்ம சால்வ் பண்ணி நம்ம கொடுத்துட்டு வரணும். இந்த பிரச்சனையும் மெயினாக இருக்குது. அது மாதிரி ஃபுட்டு வாங்கிட்டு காசு கொடுக்க மாட்டாங்க, நான் கட்டிட்டேம்பாங்க, ஆனால் அதில் பே ஆகிருக்காது. அது மாதிரி நிறையா ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது ஒவ்வொரு இதுலேயும். அது மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு ஆர்டர் போடுவாங்க. போட்டு அவங்க ஒரு லொக்கேட் பண்ணியிருப்பாங்க, நமக்கு ஒரு லொக்கேஷன் காட்டும். நான் சொல்கிற இடத்துல தான் வரணும் அப்படிம்பாங்க. நமக்கு ஒரு பே லோக்கலில் 20 ரூபா கொடுத்துருப்பாங்கன்னா அவங்க லாங்கில் சொல்லுவாங்க. கிலோமீட்ரு கொடுக்குற அமௌண்ட்டோட லாங்கில் நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஆனால் போய் தான் கொடுக்குறங்கிற சூழ்நிலை. பட் ஆனால் அதுக்கான அமௌண்ட்டு ஸ்விக்கியில் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க கஸ்டமரோட அட்ரஸ் வந்து தப்பாக போட்டிருப்பாங்க, அதை ஒத்துக்க மாட்டாங்க கஸ்டமர் வந்து. வீட்டு வாசலே நிற்போம், ஆனால் முன்னாடி போயிட்டு வாங்க, அங்கிட்டு போயிட்டு வாங்க, அங்கிட்டு போயிட்டு வாங்க.
ஆனால் அதே இடத்துல தான் நிற்போம். ஆனால் வெளில வந்து பார்க்க மாட்டாங்க. நாங்கள் ஃபுல்லாக அலைஞ்சிட்டு வந்ததுக்கப்புறம் அங்கே தான் வந்து நின்னேன் அப்படின்னா, ஓ நான் பார்க்கல, நான் வெளியில் உள்ளே இருந்தேன், வெளியில் வரல அப்படிம்பாங்க. நிறையா அசால்ட்டாக சொல்லுவாங்க. நம்மளோட சிரமங்கள் நிறையா இருக்குது. அவ்வளோதான்.
பொதுவாக zomato ஸ்விக்கி ஊழியர்களை அபியூஸ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி.
அபீஸ்னா
இந்த மாதிரி செக்ஸுவல் இது மாதிரி எல்லாம் அபியூஸ் பண்றாங்க, அதாவது செக்ஸுக்கு பயன்படுத்திக்கிறாங்க பெருநகரங்கள்ல இருக்கு.
இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை. பெருநகரங்களில் உண்டு. இந்த மாதிரி அந்த மாதிரிலாம் கிடையாது. இங்கே நம்ம வேலையை பார்க்குறதுக்கே நமக்கு நேரம் கரெக்டாக இருக்குது. அந்த மாதிரிலாம் யாரும் போடுறதில்ல. நம்ம ஃபுட்டை கரெக்டாக கொடுத்துட்டு வரோம். அப்படி கொடுக்கும்போதே ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. அந்த மாதிரி இதெல்லாம் ஈடுபடுறதில்ல யாருமே இல்லை. நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பார்க்கறதே டைமிங் கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான்.
மரியாதையா வாடிக்கையாளர்கள் நடத்துறாங்க.
ஒரு சில கஸ்டமர் இருக்காங்க. ஒரு சில கரெக்டாக பேசுவாங்க. ஒரு சில கஸ்டமர் ரொம்ப கேவலம் பார்ப்பாங்க. நம்ம ஃபுட்டு கொடுத்துட்டு வரும்போது கதவை டப்புன்னு சாத்திடுவாங்க, மூஞ்சில் அடிச்சாலும் சாத்துவாங்க. நமக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. ஒவ்வொரு இடத்துல கரெக்டாக மரியாதை கொடுத்து நமக்கு ஊதியம் டிப்ஸ் கூட கொடுப்பாங்க. ஒரு இடத்துல கொஞ்சம் மரியாதை இல்லாமல் நடந்துக்குவாங்க. எல்லா கஸ்டமரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒரு நல்ல கஸ்டமர் இருக்காங்க.
சார், என் பேர் ஆடு முகமது. ஒரு 4 வருஷமாக நான் ஒர்க் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஜொமேட்டோவில் இருந்தேன், அதுக்கப்புறம் ஸ்விக்கியில் வந்திருக்கேன். ஓகேங்களா? இதில் சிரமம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ரெஸ்டாரண்ட் சைடு தான். ரெஸ்டாரண்ட் சைடில் போய் நம்ம ஆர்டர் வந்து போய் எடுக்கிறோம்னா அதுக்கு போய் கண்டிப்பாக வெயிட் பண்ணி ஆகணும். அவங்க கொடுக்குற டைமிங்கில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க, மேக்ஸிமம் கொடுத்துருவாங்க. அப்படி கொடுக்கலாட்டி நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நான் ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணால் தான் எங்களுக்கு காசு, அதாவது அந்த ஆர்டரு கூடிய பே. இப்போ கடையில் ஒரு 20 நிமிஷம் ஒரு ஃபுட்டு ரெடி பண்ண கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த 20 நிமிஷத்துக்கு மேலே தாண்டிடுச்சுனாலும் நாங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். வெயிட் பண்ணி தான் வாங்கிட்டு போகணும். ஓகே, அதனால லாஸ் ஆஃப் பே எங்களுக்கு தான் ஆகும். ஒன்று. ஓகே, அது முடிஞ்சிருச்சு. நம்ம அதுலேருந்து ஆர்டர் பிக்கப் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா அது கஸ்டமர் லொக்கேஷனுக்கு போயிட்டோம். மேக்ஸிமம் கஸ்டமர் ஃபோனை எடுத்துருவாங்க. ஃபோனை எடுக்காட்டி அங்கே நம்ம அரை மணி நேரம் 1 hour benefit பண்ணோன்னா அதுலேயும் ஆர்டர் போச்சு. ஆனால் இந்த ஆர்டர் நம்ம ஒரு ஆர்டர் எடுத்து முடிச்சு கம்ப்ளீட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 20 ரூபா, ஒரு ஆர்டருக்கு 20 ரூபா, 23 ரூபா, 30 ரூபா அப்படின்னு நிர்ணயிச்சு வச்சுருக்காங்க. அதாவது தூரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த ஆர்டர் நம்ம கொடுக்குற டைமிங் அதிகபட்சம் 20 நிமிஷம் தான் கம்பெனியில் கொடுப்பாங்க. ஆனால் அதை முடிச்சிட்டோம் அப்படின்னா, சாரி, அது 20 நிமிஷம் முடிச்சிருச்சுன்னா எங்களுக்கு பெனிஃபிட்டு. அப்போ முடிக்க முடியலை, அரை மணி நேரம் ஆச்சு, 1 மணி நேரம் ஆச்சு, 1.5 மணி நேரம் ஆச்சுனாலும் எங்களுக்கு அந்த 20 ரூபா தான் பெண்டிங்கில் இருக்கும்.
இந்த ஆர்டர் அப்படியே பெண்டிங்லேயே இருக்கும்.
அது சப்போஸ் அது கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் வர்ற செலவு, ரெஸ்டாரண்ட்டுக்கு வர்ற செலவு பே, அதுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுப்பாங்க. இருந்தாலும் இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணால் 1.5 மணி நேரம் 2 hours ஆச்சுன்னா டோட்டலாகவே எங்களுக்கு அன்றைக்கி டே இன்சென்டிவ் ரொம்ப பாதிக்காகும். இது கம்ப்ளீட் பண்ண முடியாது. இதுதான் ஃபஸ்ட்டு உள்ள சிரமம். இதன் மீறி கஸ்டமர் ராங் லொக்கேஷன் கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. கஸ்டமர் ஒரு இடத்துல பின் பண்ணியிருப்பாங்க, ஆனால் அட்ரஸ் வந்து வேறு அட்ரஸாக இருக்கும். அதை அவங்க சொன்னாலும் அவங்க நாலேஜுக்கு ஏற்றுக்க மாட்டாங்க. சார், நீங்கள் வந்து தப்பான லொக்கேஷன் பின் பண்ணியிருக்கீங்க, எக்ஸ்ட்ரா பே கொடுங்கன்னா நாங்கள் ஏன் கொடுக்கணும், அதான் நீங்கள் எல்லாம் வாங்கிட்டீங்களே.
கொடுக்க முடியாது, நீங்கள் வந்து கொடுமாங்க. அது ஒரு சிரமம் ஒன்று. ரெண்டாவது, கஸ்டமர் ஃபோன் எடுக்க மாட்டாங்க. கஸ்டமர் ஃபோனே எடுக்க மாட்டாங்க. நம்ம தேடி போய் கொடுத்தாலும் அவங்க சொல்லுவாங்க, இல்லை நான் ஃபோன் கையில் தான் வச்சுருந்தேன், ஃபோனே வரல, காலே வரல அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரெண்டாவது சிரமம். மூணாவது என்னையா வேற என்ன?
மழை பெஞ்சா அந்த இதில் போயிட்டு ரோடு சரி இருக்காது,
ஆமாம், மூணாவது மழை டயத்தில் வந்து நம்ம எவ்வளோ மழை ஹெவி ரெயினாக இருந்தாலும் போயிட்டு பேக்கில் வச்சு ஃபுட்டை சேஃபாக தான் எடுத்துகிட்டு போகணும்.
போய் தான் ஆகணும். போகலைன்னா
அதுக்கு மேலே பே பண்ணுறதுக்கு தனியாக அமௌண்ட்டு தருவாங்க, இல்லைன்னு சொல்லலை. பட் அந்த இதில் கொஞ்சம் பீஸா நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா பீஸாவை கொஞ்சம் கூலிங் ஆயிடுச்சு, கொஞ்சம் அதோடைய ஹீட்டு கொஞ்சிருச்சுன்னா கஸ்டமர் வேணாமா, இது என்னங்க ஃபுட்டு இப்படி கொண்டு வந்துருக்கீங்க,
அதோட இது நமக்கு பெனால்ட்டியாக போட்டுருவாங்க. அது என்ன அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்.
இது நமக்கு சரி வராது, நீங்கள் எடுத்துகிட்டு போயிருங்க, இல்லை கேன்சல் பண்ணிடுங்க. நம்ம கேன்சல் பண்ணாலோ நாங்கள் எடுத்துகிட்டு போனாலோ அது பேமெண்ட்டு வந்து எங்கள் இதெல்லாம் பிடிப்பாங்க. பெனால்ட்டிங்கிற ஒரு ரீசனில் அந்த அமௌண்ட்டு பிடிச்சிக்குவாங்க.